வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE எனக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா JOHNDEERE ஐம்பது ஐம்பது டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் ஃபிட் அவைலபிளாக இருக்குங்க. அது போக இவங்க எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் மாட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேக் வீலுக்கு வெயிட்டு, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீல் நல்லா கிரிப்பாக பிடிச்சி போகிறதுக்கு இந்த வீ வெயிட் மாட்டியிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பாடியோட கீழே பிளேட் மாட்டியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தோட்டம், பருத்தி காடு இது மாதிரி இடத்துல ஓட்டும்போது குச்சி எதுவும் இடித்து ஒயர் கனெக்ஷன், டியூப் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இது மாட்டியிருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா டபுள் டிசி லீவர் மாட்டியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் கலப்பை இது மாதிரி இது யூஸ் பண்ணுறதுக்காண்டி டபுள் டிசி மாட்டியிருக்காங்க. அதுபோக இந்த வண்டியோட டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க. இது இதை பயன்படுத்தி இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த புல் ஆப்ஷன் டிராக்டர் தாங்க இந்த JOHNDEERE ஐம்பது ஐம்பது டி டிராக்டர். அடுத்து இது போக இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க. அதுபோக இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறத சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நேரில் போய் வரவங்களுக்கு அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்தன் நகருங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அது போக உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த JOHNDEERE ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.